இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். ஏசாயா 44:22. ஆமென். கர்த்தரிடத்தில் திரும்பும்படி கர்த்தர் ஒவ்வொருவரிடத்திலும் கேட்கின்ற காரியம். அவர் ஏன் அப்படி சொல்கின்றார் என்றால், ஒருவேளை நான் எந்த பாவமும் செய்யலை அப்படின்னு நினைக்கின்ற தேவனுடைய பிள்ளையை டெய்லி எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் கடவுளிடத்தில் பேசுகிறதற்கு, அவரிடத்துல இந்த அற்புதங்களையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற நாம் கர்த்தரிடத்தில் திரும்பு என்பது கர்த்தரிடத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கர்த்தரிடத்தில் முழுமையாய் நம்மை ஒப்பு கொடுக்கின்றது, கர்த்தரிடத்தில் அப்பா என்னுடைய பாவங்களை நீர் மன்னித்தீரே, அப்பா என்னுடைய சாபங்களை நீர் ஆண்டவரே உம்முடைய சிலுவையில் ஏற்று எனக்கு சுகம் கொடுத்தீரே என்று நன்றி சொல்லுகின்றோமா? கர்த்தரிடத்தில் திரும்பு என்பது நம் ஆதியிலே கொண்டிருந்த அன்பை அவரிடத்துல வைத்திருக்கிறோமா? இன்று அதை சோதித்து பார்ப்போம். என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லுகின்ற தேவன் நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகின்றார். அவர் மீட்டு கொள்ளும் பொழுது ஒருவரும் ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்தில் முழுமையாய் திரும்புவோம். ஆமென். Hallelujah. God bless you all.